இந்த அரசாங்கத்துடைய கட்சி ஜனதா விமுக்தி பெரமுன பொதுவாக வந்து ஒரு கருத்துராக்கத்தை செய்யுது. அதுவும் விசேஷமாக போன பாராளுமன்றத்துக்கு பிறகு, பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தாங்கள் தான் வடகிழக்கிலே வந்து தமிழர்களுடைய பெரும் கட்சியாகவும் தமிழ் மக்கள் தங்களுக்குத்தான் அந்த ஆணையை வழங்கியிருக்கிறதாகவும், அந்த வகையிலே தமிழ் மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டோட இல்லை என்றும், இதுக்கு முதலும் கூட தமிழ் மக்கள் அந்த நிலைப்பாட்டோடு இல்லை, ஆனாலும் இருந்த சிங்கள கட்சிகள் இல்லாட்டி சிங்கள என்று அவை சொல்ற தேசிய கட்சிகள் என்று அவை சொல்ற கட்சிகள், தென்னிலங்கையை மையப்படுத்தின கட்சிகள் ஊழல்லையும் இனவாதத்திலேயும் ஊறி இருந்ததால தமிழ் மக்களுடைய வாக்குகள் இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளிடம் விழுந்து கொண்டு இருந்த வேண்டும். ஆனால் உண்மையிலே தமிழ் மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு இல்லை என்ற ஒரு கருத்தை மிக தீவிரமாக இன்றைக்கு தமிழ் மக்கள் மட்டத்திலே விதைக்கிறது மட்டுமல்ல, சர்வதேச சமூக மட்டத்திலேயும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுடைய வடகிழக்கு தொடர்பாக அவர்களுடைய பார்வையில இங்கு வந்து சமஷ்டி ஆட்சியோ சுய நிர்ணயமோ சுயாட்சியோ அவசியமல்ல, மாறாக தமிழ் மக்களை சிங்களவர்களோடும் ஏனையோர்களோடும் சமத்துவமாக கருதி அவர்களை ச சமத்துவமாக எந்த விதமான மத இன சாதி வேறுபாடுகள் இல்லாமல் அணுகினதாக இருந்தால் தமிழ் மக்கள் மிகவும் சந்தோஷமாக வந்து இளைஞர்கள் என்ற ஒரு அடையாளத்துக்குள் விரும்பி தங்களுடைய முழு பங்கை செலுத்துவார்கள் என்ற ஒரு கருத்தை பகிரங்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் இந்த அபிவிருத்தி என்ற விடயத்தை அவர்கள் கூடுதலாக கைக்கு தூக்குறார். ஏனென்றால் வடகிழக்கில் வந்து மக்களுக்கு போதிய அளவு அபிவிருத்தி செய்து கொடுத்து மக்களுடைய அந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்புறதுக்குரிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் தமிழ் மக்கள் த முழுமையாக இளைஞர்கள் என்ற ஒரு அடையாளத்துக்குள் விரும்பி இருப்பார்கள் என்ற அடிப்படையிலே போன வரவு செலவு திட்டம், போன மாதம் நிறைவேற்றப்பட்ட வரவு செலவு திட்டத்திலே அனுரகுமார திசாநாயக்கவும் அவருடைய சகாக்களும் வந்து ஏதோ இந்த வரவு செலவு திட்டத்திலே வடகிழக்குக்கு தமிழ் மக்களுக்கு விசேஷமாக கூடுதலான ஒரு அக்கறை எடுத்து காசு ஒதுக்கப்பட்டிருக்கிறதாகவும், பொதுவாகவே அந்த வரவு செலவு திட்டம் நகரத்துக்கு வெளியிலே கிராம வெளியிலே வாழுகின்ற மக்களை பலப்படுத்துகின்ற நோக்கத்தோடு அபிவிருத்தியை கிராமத்துக்கு கொண்டு செல்லுகின்ற திட்டம் என்ற அடிப்படையில் தான் அதை கொண்டாடினவை. அதுக்கு மேலாக வடகிழக்குக்கு விசேஷமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கிறதாக அவை அந்த பட்ஜெட் காலத்திலே அவர்கள் அந்த கருத்தை மிக ஆணித்தரமாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே இந்த பட்ஜெட் நிறைவேற்றப்படுறதுக்கு முன்னம் அந்த பட்ஜெட்டை உறுதிப்படுத்துறதுக்கு, அதை தயார்படுத்தி ஃபைனலைஸ் பண்றதுக்கு அனுரகுமார திசாநாயக்க உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்துக்கு வந்து யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டவர், அதுக்கு தலைமை தாங்கி கலந்து கொண்டவர். அப்ப அவர் இந்த சிந்தனையிலே அந்த வரவு செலவு திட்டத்தை தயார்படுத்துறதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்த பொழுது அவர் நடந்து கொண்ட விதத்தை நாங்கள் சற்று ஆழமாக பார்க்குவோம். ஏனென்றால் அவர் ஒரு ஜனாதிபதி, அவருக்கு மேல எவரும் வந்து இந்த நாட்டிலே இல்லை. அவர் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வாரார் என்றால் அந்த மாவட்டத்திலே மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் தான் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. ஏனென்றால் அந்த மாவட்டத்துக்குரிய அனைத்து விஷயங்களும் அந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தான் முடிவெடுக்கிறது. அந்த முடிவு மீறி எதுவும் அந்த மாவட்டத்துக்குள்ளே நடக்க முடியாது. தையிட்டி போன்ற அந்த இனவாத விஷயங்கள் நடக்குது. ஆனால் உண்மையிலே சட்டப்படி வந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை மீறி, அங்கே எடுக்கிற முடிவுகளை மீறி எதுவுமே நடக்கக்கூடாது. ஏனென்றால் அதுதான் அந்த ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் வந்து கோஆர்டினேட் பண்ற தளம். அந்த அபிவிருத்தி கூட்டத்துக்கு நாட்டினுடைய முதலாவது பிரஜையாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி வருகிறார் என்றால் எந்த அளவு தூரத்துக்கு அதை அது அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குகின்றார் என்றால் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விடயத்தை செய்ய போகிறார் என்றதை நாங்கள் கொஞ்சம் அதிலேயே வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவர் என்ன அங்க வந்து என்ன செய்தவர்? அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தவர்களை மட்டம் தட்டுற வேலையைத்தான் செய்தவர். அவர்கள் தொடர்பாக விமர்சனங்களை முன்வைத்து யாழ்ப்பாணம் என்றாலே வந்து விசேஷமாக வடகிழக்கு, ஆனால் குறிப்பாக யாழ்ப்பாணம் என்றாலே ஒரு செயல் இல்லாத செயல்திறன் இல்லாத ஒரு நிர்வாகம் நடத்தப்படுகின்றது. இங்கே அரசியல்வாதிகளாக இருக்கலாம், நிர்வாகமாக இருக்கலாம், எதுவுமே தெரியாது. காசு தாங்கள் ஒதுக்கினாலும் வந்து அந்த காசு திருப்பி வருஷ முடி முடிவில் பயன்படுத்தப்படாமல் இருக்கிறதுனால திரும்பவும் கொழும்புக்கு கொண்டு செல்லப்படுகின்றது என்ற கருத்தை அவர் வந்த உடனேயே வந்து அந்த கூட்டத்திலே வந்து பதிவு செய்ய துணிஞ்சவர். அது மட்டும் இல்லாமல் வந்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக நிர்வாகத்தில் இருக்கிறவர்களிடம் குறுக்கு விசாரணை செய்கின்ற வகையில வந்து கேள்விகள் கேட்க வழிகிட்டவர். அதில் குறிப்பாக வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், தரவுகளை வந்து கேட்டது. திடீரென்று வந்து தரவுகளை கேட்ட இடத்துல வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் அந்த தரவை உடனடியாக சொல்ல முடியாத ஒரு நிலைமையை கண்டதால வந்து அவர்களை சரியான ஒரு மட்டம் தட்டி ஒரு கீழ்த்தரமாக அவர்களை பற்றியான ஒரு கருத்துருவாக்கத்தை ஜனாதிபதியே அந்த கூட்டத்தில் வந்து லைவா ஊடகங்கள் ஊடாக லைவாக வந்து அந்த விஷயங்கள் மக்களிடம் போய் கொண்டிருக்க வந்து அவர் ஒரு அப்படிப்பட்ட ஒரு தோற்றப்பாட்டை அந்த நிர்வாகிகள் தொடர்பாக வந்து ஏற்படுத்தினவர். ஏற்படுத்தி போட்டு வந்து அவர் அந்த அவர்களை முற்றுமுழுதாக இவே இவை ஒரு பொருத்தன பொருத்தமானவர்கள் அல்ல, இவர்களுடைய கையில வந்து இந்த நிர்வாகத்திலே வந்து தமிழ் மக்கள் பெரிய அளவுடைய அபிவிருத்தி அடையலாத என்ற அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய விசேஷமாக தமிழ் நிர்வாகத்து உறுப்பினர்கள் தொடர்பாக ஒரு கருத்துருவாக்கத்தை செய்தார். செய்து போட்டு ஒரு நக்கல் பாணியில வந்து அவர் கேட்டார் வந்து இப்ப ஆர்டிடி எடுத்துக்கொண்ட அந்த உள் வீதிகள் தொடர்பாக எடுத்துக்கொண்டால் அவர் கேட்டார் வந்து இப்ப உங்களுக்கு எவ்வளவு காசு நான் கொடுத்தால் நீங்கள் சரியான வகையில வந்து அந்த காசை பயன்படுத்தலாம், என்னடால் உங்களுக்கு ஒதுக்குற காசு திருப்பி போகுது, ஆகவே எவ்வளவு காசுக்கு உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு என்ற கேள்வியை கேட்டவர். அப்ப அந்த ஆர்டிடியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாகாண சபையினுடைய உத்தியோகத்தர் வந்து அதுல கொஞ்சம் தடிமாறின, இது இதுக்கு எப்படி பதில் சொல்ற என்று தடிமாறி கொஞ்சம் யோசிச்சு கொண்டு கடைசியில வந்து சொன்னவர் வந்து, சார் இந்த வருஷம் எங்களுக்கு, இந்த வருஷம் என்றால் ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்துல எங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு மில்லியன் ரூபாய் யாழ் மாவட்டத்துக்கு இந்த உள் வீதிகளை திருத்துறதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காசை நாங்கள் நிச்சயமாக செலவழித்து முடிப்போம், இந்த வருஷத்துக்குள்ளே அதை முடிப்போம் என்று சொன்னார். சொன்ன இடத்துல ஜனாதிபதி கேட்டார் வந்து, நீங்கள் ஷுவரா அதை செய்வீங்களோ என்று கேட்ட இடத்துல அவரும் அதில் நாங்கள் அந்த தேவைப்படுற அந்த திட்டத்தின் பிரகாரம் நாங்கள் சரியான இடத்துல இருக்கிறோம், ஆகவே இந்த வருஷத்துக்குள்ளே நாங்கள் நிச்சயமாக அதை செய்து முடிப்போம் என்று சொன்னார். அப்ப ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுகின்ற வகையிலேயும் ஏதோ ஒரு பெரிய பெரும் என்ன பெருந்தன்மையை காட்டுற வகையிலேயும் அவர் சொன்னார், சரி உங்களுக்கு வந்து அந்த ஆயிரத்தி முந்நூறு மில்லியனை வந்து நீங்கள் செலவு செய்வீர்களா இருந்தால் நான் உங்களுக்கு இன்றைக்கு வாக்குறுதி கொடுக்குறேன், வந்து நான் வட மாகாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியன் என்றா அஞ்சு பில்லியன் ரூபாயை நான் ஒதுக்குவேன் என்று அவர் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விஷயத்தை அறிவி அறிவிக்கிற மாதிரி அவர் அறிவிச்சார். அப்ப அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்களாக இருக்கலாம், நிர்வாகத்தில் இருந்தவர்களாக இருக்கலாம், கை தட்டினார்கள். ஏதோ ஜனாதிபதி மிகப்பெரிய ஒரு காரியத்தை யாழ்ப்பாணத்துக்கும் விசேஷமாக வடக்குக்கு செய்து கொடுக்க போறார் என்று கை தட்டினார். அந்த அளவு தூரத்துக்கு ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்பட்டார். ஆனால் நாங்கள் அந்த விடயத்தை கொஞ்சம் சொரிஞ்சு பார்த்தால், அந்த மேலே சும்மா மேலோட்டமாக வந்து இந்த விஷயங்களை அணுகாமல் கொஞ்சம் ஆழமாக பார்த்தால், யாழ்ப்பாணத்துக்கு போன வருஷம் போன வருஷம் ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி சொல்றார் வடமாகாணத்துக்கு வந்து அஞ்சு பில்லியன் அஞ்சு மில்லியன் அப்ப மன்னிக்கணும், அஞ்சு பில்லியன் என்றா ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் தான் இந்த பட்ஜெட் ஊடாக வந்து ஒதுக்குறதுக்கு அறிவிக்கிறார். வடமாகாணத்துல வந்து அஞ்சு மாவட்டங்கள் இருக்கு, நிர்வாக மாவட்டங்கள் இருக்கு. அஞ்சு நிர்வாக மாவட்டங்கள் என்றால் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் குறைஞ்சது வந்து ஆயிரம் மில்லியன் தான் ஒதுக்கலாம். என்றா யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் மற்ற மாவட்டங்களோடு ஒப்பிட்டு பார்க்க யாழ்ப்பாணம் ஒரு முன்னு முன்னேறின ஒரு இடத்துல தான் இருக்கு. முன்னேறின இடத்து மற்ற மாவட்டங்களுக்கும் விட கிளிநொச்சி எடுத்துக்கொண்டால் எத்தனையோ நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் வந்து ரோட்டே இல்லாமல் இருக்கு, கிரவல் ரோட்டாக இருக்கு. அதே மாதிரி மன்னர், முல்லைத்தீவு, வவுனியா, யாழ்ப்பாணத்துல தான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்காவது யாழ்ப்பாணத்திலே கணக்கு குறைபாடுகள் இருக்கு. ஆனால் யாழ்ப்பாணத்துல தான் மெட்ட வடக்கில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு விட ஒரு முன்னேற்றகரமான ஒரு நிலையிலே இந்த ரோட்டல் வந்து உள் ரோட்டுகள் இருக்கு. அப்படி இருக்கவும் போன வருஷம் ஆயிரத்தி முந்நூறு மில்லியன் தேவைப்பட்டதென்றால் இந்த வருஷம் இவர் சொல்லுகின்ற அந்த அஞ்சு பில்லியன் ஐயாயிரம் மில்லியன் என்றால் உண்மையிலே வந்து இந்த வருஷம் போன வருஷத்துக்கு விட குறைச்சுத்தான் அவர் ஒதுக்க போறார். ஏன்னா யாழ்ப்பாணத்துக்கு வந்து சரி சமமாக பிரிச்சாலும் அஞ்சு மாவட்டங்களுக்கு வந்து சரிசமமாக இந்த ஐயாயிரம் மில்லியனை பிரிச்சாலும் வந்து யாழ்ப்பாணத்துக்கு ஆயிரம் மட்டும்தான் பெறப்போகுது. ஆனா யாழ்ப்பாணத்துக்கு இருக்கக்கூடிய மெட்ட மாவட்டங்களோடு ஒப்பிட்டு பார்க்க தேவையே குறைவு என்றால் உண்மையிலே நடைமுறையில வந்து சில வழியில யாழ்ப்பாணத்துக்கு ஆயிரம் மில்லியன் வாரத்துக்கும் கூட இந்த வருஷம் இந்த பட்ஜெட்டுக்குள்ள குறையத்தான் போகுதே தவிர அந்த ஆயிரத்தி முன்னூறு மில்லியனுக்கு தாண்டி மேலதிகமாக எதுவும் கிடைக்க போறதுன்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஆனால் காட்டப்பட்ட படம் காட்டப்பட்ட படம் ஏதோ மிகப்பெரிய அளவுக்கு யாழ்ப்பாணத்துக்கும் வடமாகாணத்துக்கும் வந்து நிதி ஒதுக்கப்பட போகின்றது. இப்ப இந்த ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில அவருடைய அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வந்து அது பட்ஜெட் நடைபெற்று கொண்டிருந்த காலத்திலே தான் அந்த கூட்டம் நடைபெற்றது. அப்ப அதுல எந்தெந்த ரோட்டலுக்கு வந்து நாங்கள் எப்படி இதை ஒதுக்குற தொடர்பாக வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து பேசப்பட்ட பொழுது எங்களிடம் தகவல் சொல்லப்படுகின்றது வந்து ஆயிரம் மில்லியன் ரூபாய் யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்டு இருக்கிற அடிப்படையிலே அங்கே வெறுமனே இருபது கிலோமீட்டர் ரோட் உக்குரிய வேலை மட்டும்தான் அந்த ஆயிரம் மில்லியன் ரூபாயோட செய்யலாம். சரிதானே? ஆயிரம் மில்லியன், அந்த ஆயிரம் மில்லியன் சில வேளையில எங்கட மக்களுக்கு பெரிய காசு, சரி போன வருஷத்துக்கு விட கொஞ்சம் குறைவா என்றாலும் பெரிய காசு என்று நினைக்கலாம். ஆனால் வெறுமனே இருபது கிலோமீட்டருக்குரிய ரோட்டுகளை மட்டும்தான், அதுவும் உள் ரோட்டு, இந்த பெரிய ஹைவே இல்லை, உள் ரோட்டல் வெறும் இருபது மில்லியன் இருபது கிலோமீட்டருக்குரிய ரோட்டல் மட்டும்தான் போடலாம் என்றதுதான் எங்களுக்கு வந்து நிர்வாகம் சொல்லி விட்டு ஆர்டிடியும் சொன்னது, கச்சேரி ஆலயம் வந்து தெளிவாக வந்து சொல்லப்பட்டது. இப்ப நான் இந்த என்ன சொல்றேன் என்றால், எங்களுக்கு இன பிரச்சனை இல்லையா, எங்களுக்கு வந்து அதாவது தமிழருக்கு இன பிரச்சனை இல்லையா, தமிழ் மக்களே அப்படி உடைய ஒரு சிந்தனையிலே இல்லையா, சுயாட்சி வேண்டாமா, தமிழ் மக்கள் அபிவிருத்தி நடந்தால் போதும் என்று இருக்கிறோமா, தாங்கள் இலங்கையர்கள் என்ற ஒரு விருப்பத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் இதுக்கு முதல் இருந்த தென் தெற்கை சார்ந்த இனவாத கட்சிகள் ஆட்சியில இருந்ததால வந்து தமிழ் மக்கள் வழி இல்லாமல் வேற வழி இல்லாமல் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வந்து வாக்கை கொடுத்ததே தவிர விரும்பி கொடுக்க இல்லை என்று.